ரெட் அலர்ட் அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்னதாகவே பருவமழையை எதிர்கொள்ள சுகாதாரத்துறை தயாராக உள்ளதாக அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை இனி காணலாம்.
தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் நம்மிடையே இருக்கிறார்.
அந்த கொஸ்டின்
அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். வருகிற 7ஆம் தேதி வரை தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. சுகாதாரத்துறை இந்த விவகாரத்தில் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறது?
நம்ம ரெட் அலர்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியிலிருந்து ஏற்கனவே பருவமழை பெய்கின்ற காலகட்டத்தில் அல்லது பருவமழை வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிற அந்த காலகட்டத்திலேயே தலைமைச் செயலாளர் அளவில் நம்ம வந்து பொது சுகாதாரத்துறையினுடைய அனைத்து துறை தலைமை ஹெச்ஓடிஸ்லாம் நம்ம வச்சு மீட்டிங் போட்டு சுகாதாரத்துறை செயலாளர் மூலமாகவும் சிஆர்ஏ மூலமாகவும் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் பருவகால இந்த மழை நேரங்களில் நோய் தொற்று வராமல் தடுப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வலியுறுத்திருக்கின்றோம். இப்போ கடந்த நம்ம இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய இந்த மாதங்களில் கடந்த ஆண்டு வந்து தொற்று நோயினுடைய தாக்கம், டெங்கு, சிக்கன் குனியா போன்ற நோய் தொற்றுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது என்பது உண்மை. அதனால் அந்த மாதிரியான நிலை இந்த ஆண்டு இருக்கக்கூடாது என்பதை நம்ம ரொம்ப மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி அறிவுறுத்திய காரணத்தினாலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை காரணமாக தான் இந்த ஆண்டு வந்து முழுவதுமாக தொற்று நோய் என்பதை கட்டுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இப்போ பொதுமக்களுக்கு உங்களுடைய ஊடகத்துறை மூலமாக என்னுடைய அன்பான வேண்டுகோள், காய்ச்சிய நீரை நீங்கள் பருக வேண்டும். காய்ச்சல், இருமல், தும்மல் போன்ற அந்த அறிகுறிகள், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் போன்ற அந்த அறிகுறிகள் ஏற்படுகின்ற பொழுதே உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். உரிய புரோட்டோகால் படி நீங்கள் வந்து அந்த மருந்துகளை உட்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, அனைத்து மாவட்ட தலைமை மருத்துவமனை, அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அதேபோல் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தேவையான அனைத்து நடவடிக்கையும் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம்? மருந்துகள் வந்து கையிருப்பு எந்த அளவில் இருக்கு?
இல்லை, முழுமையாக இருக்கு மேடம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ நம்ம மத்திய பிரதேசம் மட்டுமல்ல, இப்போ ஆந்திராவில் இருக்கக்கூடிய சித்தூர் மாவட்டங்குள்ள நம்ம வந்து ஸ்வைன் ஃப்ளூனுடைய நோய் தொற்று இருந்தது. அது வந்த உடனே இப்போ நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை எப்போதுமே நம்ம வந்து போதுமான அளவு மருந்து மாத்திரைகள் கையில் வச்சுருப்போம். எப்போதுமே நமக்கு 3 மாதத்துக்கு தேவையான மருந்து மாத்திரை அனைத்தும் கையிருப்பில் இருக்குது. இப்போ ஸ்வைன் ஃப்ளூக்கு இப்போ டாமி ஃப்ளூ எடுத்தால் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மாத்திரைகள் நம்மகிட்ட இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த இப்போ ஃப்ளட்டு, கேரளாவில் ஃப்ளட்டு வந்தப்போ கூட நம்முடைய டிஎன்எம்எஸ்சி மூலமாக தான், நம்முடைய தமிழ்நாடு அரசின் மூலமாக தான் அந்த மாநிலத்திற்கு தேவையான மருந்து மாத்திரைகள், antibiotic, bleaching powder, chlorine tablets எல்லாமே நம்ம கொடுத்தோம். ஸோ தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக எடுத்துட்டு, குறிப்பாக நீங்கள் சொன்ன அந்த பார்டர் லைனில் நம்ம முழு கண்காணிப்போட விழிப்புணர்வு. ஏன்னா நம்மள்ட்ட வந்து we are very well equipped. நம்மள்ட்ட நடமாடும் மருத்துவக்குழு இருக்குது, RBSK team இருக்குது, நம்முடைய ரூரல் ஹெல்த் வந்து ஊரக அந்த சுகாதார மையங்கள் வந்து மிகுந்த வலுவோடு கட்டமைப்போடு இருக்கிறேன். அதனால் வந்து நம்ம வந்து எந்தவித பதட்டமோ பீதியோ இந்த பருவமழை காலகட்டத்தில் தேவையில்லை. பொதுமக்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற எங்களுடைய அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். Thank you.